பிரிந்த உறவுகள் சேர அருள் பாலிக்கும் பதிகம். சேரமான் பெருமானிடம் பரிசு பொருட்கள் பெற்றுவிட்டு சுந்தரர் திருமுருகன் பூண்டி அருகே வரும்போது இறைவனே தனது பூதகணங்களை அனுப்பி கொள்ளையடிக்கச் செய்தார். சுந்தரர் திருடர்களிடமிருந்து பக்தர்களை காக்காமல் எத்துக்கு இருந்தீர் எம்பிரானே என சுந்தரர் மன்றாடிய திருத்தலம் இது. இங்கே இந்த பதிகம் பாடிய பின்பு தொலைந்த பொருட்கள் திரும்ப கிடைத்தன. சுந்தரர் போல இன்றும் மக்கள் தொலைந்த பொருட்கள் திரும்ப கிடைக்க, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர முருகநாதேஸ்வரர் என்கிற ஆவுடைய நாயகரை மற்றும் ஆவுடை நாயகியை வணங்குவது மரபாக உள்ளது.
திருச்சிற்றம்பலம். கொடுகு வெண் சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மூட்டென குத்தி கூரை கொண்டாரழைக்கும் இடம் முடுகு நாரிய வடுகர்வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே. வில்லை காட்டி பெருட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி கல்லினால் எரிந்தெட்டு மோதியும் கூரை கொள்ளுமிடும் முல்லை தாது மணங்கமழ் முருகன் பூண்டி மாநகர் வாயல்லை காப்பதொன்றில்லையாகில் நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே. பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்று அறியார் உசிர்கொலை பல நேர்ந்து நாள்தோறும் கூரை கொள்ளுமிடம் முசுக்கள் போல் பல வேடர்வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இசுக்கடிய பைக்கம் கொண்டு நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே. பீரல் கூரை உடுத்து ஓர் பத்திரம் கட்டி வெட்டினராய் சூறை பங்கியராகி நாள்தோறும் கூரை கொள்ளும் இடம் மோரை வேடுவர் கூடிவாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் ஏறு காலிட்டதில்லையாய் வீடில் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே.
தயங்கு தோலை உடுத்து சங்கர சாமவேதம் ஓதி மயங்கி ஊரிடு பிச்சை கொண்டுண்ணும் மார்க்கம் ஒன்று அறியீர். முழங்கு பூண் முளை மங்கையாளோடு முருகன் பூண்டி மாநகர்வாய் இயங்கவும் மிடுக்குடையராய் வீடில் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே. வெட்டி செய்பன கொக்கரை கொடு கொட்டி தத்தழகம் கொட்டி பாடுமே துந்து வீயோடு குடமுழா நீர் மகிழ்வீர். முட்டலந்தே மணங்கமள் முருகன் பூண்டி மாநகர்வாய் இட்ட பீச்சை கொண்டுண்பதாகில் நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே. வேதம் ஓதி வெண்ணீர் பூசி வெண்கோவணம் தற்றையலே. வேதம் ஓதி வெண்ணீர் பூசி வெண்கோவணம் தற்று அயலே. ஓதமேவிய ஒற்றியூரையும் உத்திரம் நீர் மகிழ்வீர். மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன் பூண்டி மாநகர்வாய். ஏது காரணம் ஏது காவல் கொண்டு எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானீரே. படரவு நுண் ஏரிடை பனை தோள்வரி நெடுங்கண் மடவரல் உமை நங்கை தன்னையோர் பாகம் வைத்து உகந்தீர். முடவரல்லீர் இடரிலீர் முருகன் பூண்டி மாநகர்வாய். இடவம் ஏறியும் போவதாகில் நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே. சாந்தமாக வெண்ணீர் பூசி வெண்பல் தலை கலனாவேந்தவன் பிறை கண்ணி தன்னை ஓர் பாகம் வைத்து உகந்தீர். மோந்தையோடு முழக்கரார் முருகன் பூண்டி மாநகர்வாய். ஏந்து பூண் முளை மங்கை தன்னோடும் எத்துக்கு இங்கிருந்து எம்பிரானீரே.
முந்திவானவர் தாம் தொழும் முருகன் பூண்டி மாநகர் வாய் பந்தனை விரல் பாவை தன்னையோர் பாகம் வைத்தவனை சிந்தையில் சிவன் தொண்டன் ஊரன் உரைத்தன பற்றும் கொண்டு எந்த மடிகளை ஏற்றுவாரிடர் ஒன்றும் தாம் இலரே. எந்த மடிகளை ஏற்றுவாரிடர் ஒன்றும் தாம் இலரே. திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.